வணக்கம். தமிழ் திரையுலகினுடைய கதாநாயகிகளில் பெண் Super Star, கனவு கண்ணி, புன்னகையரசி, இப்படி எல்லாம் சொல்லிகிட்டே வரதா இருந்தால் யாரை சொல்லலாம் அப்படின்னு கேட்டால், தஞ்சாவூரில் பிறந்து தாயார் ரங்கநாயகியினுடைய மகளாக தோன்றியவர் தான் ராஜாயி என்ற பெயர் கொண்ட டி ஆர் ராஜகுமாரி அவர்கள். தஞ்சாவூர் ரங்கநாயகி ராஜகுமாரி. இவங்களுடைய குடும்பம் வந்து குஜலாம்பாள் என்கின்ற நல்ல இசை குடும்பத்தை சேர்ந்தவங்க இவங்க. இவங்களுடைய தாயார் இவங்களை பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்கிறப்ப இவங்க அதிக பள்ளிக்கூடத்துக்கு போகல, ஒரு மூணாம் கிளாஸ் வரைக்கும் தான் படிச்சிருக்கிறாங்க. அப்படி மூணாம் கிளாஸ் வரைக்கும் இவங்க படித்தது அப்படிங்கிற விஷயத்தை கூட நான் எப்படி தெரிஞ்சுக்கிட்டேன்னா, இப்போ சமீபத்தில் ம மறைந்த ஆர்டிஸ்ட் கோபு கோபுலு அவர்கள் கோபுலு அவர்கள் வந்து இப்போ ஆனந்தவிடலில் தில்லானா மோகனாம்பாள் படம் போட்டவர், தேவன் கதைகளுக்கு படம் போட்டவர், அவரை தெரியாதவங்களே கிடையாது. அவர் சொல்கிறாரு, நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கிறப்ப என் கூட ஒரு பொண்ணு படித்தது, அது பேர் ராஜாயி, அதுதான் பின்னாடி ராஜகுமாரின்னு நினச்ச உடனே நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனேன். ஆக டி ஆர் ராஜகுமாரியுடைய கிளாஸ்மேட்னு சொல்லிக்கிறதுல எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குன்னு ஒரு தடவை ரொம்ப நகைச்சுவையாக எழுதியிருந்தார். அப்படி அந்த அங்கே பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு பிறகு அவருடைய அந்த ப பாட்டு ப பரதம் என்று இருந்தவங்க நாடகங்கள் நடிக்கிறாங்க, சினிமாவுக்கு நடிக்க போகிறாங்க. குமாரகுலோத்துங்கன் அப்படின்னு ஒரு படத்தில் அவங்க முதல்ல நடிக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு பெரிய பேரை கொடுத்தது எது அப்படின்னா, ஒரு செவி வழியான செய்தி தான் அது. இது உண்மையாக எனக்கு தெரியல. ஒரு முறை தமிழ் திரையுலகினுடைய தந்தை என்று போற்றப்படுகிறவர் யார் என்று கேட்டால் கே சுப்பிரமணியம் அவர்கள். இப்போ நம்ம பத்மா சுப்பிரமணியம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அவருடைய தந்தையார். அவர் ஒரு படம் எடுக்கிறார். அந்த படத்துக்கு கதாநாயகி வீட்டுக்கு போய் இப்போ அவங்கள கால் சீட் கேட்க போகிறார். அந்த அம்மா என்ன காரணத்தினாலேயோ கொஞ்சம் தயங்குதா இல்லாட்டி ரொம்ப பிகு பண்ணுதான்னு தெரியல, கொஞ்சம் ஒத்துக்கிறாத மாதிரி சொல்லிக்கிட்டே இருந்திருக்கு. இவர் ரொம்ப கோபம் வந்துருச்சு இவருக்கு. கடைசியாக சொல்கிறேன், கால் சீட் கொடுக்குறீங்களா இல்லையா, என்ன சொல்கிறீங்க அப்படின்னோடனே ஏதோ பண விஷயத்தில் பிரச்சனையாக இருந்திருக்கும் போல் இருக்கு. அந்நேரம் அங்கேருந்து ஒரு வேலைக்கார பொண்ணு காஃபி கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த காஃபி கொண்டு வந்து கொடுத்தா அந்த பொண்ணை பார்த்துட்டு இவர் சொன்னாராம், அப்படி இப்போ ஒரு நிமிஷம் வந்து பார்த்துட்டு இந்த பொண்ணை வச்சு படம் எடுப்பேன் அப்படின்ட்டு போனாராம். அதே மாதிரி அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போய் படத்தில் நடிக்க வச்சு கச்சதேவ யானை என்கின்ற படம், அது மகாபாரத கதையில் வரக்கூடிய ஒரு செய்தி. அந்த பொண்ணு தான் ராஜாயிங்கிற பேரை ராஜகுமாரனை மாற்றி நடிக்க வச்சார். அந்த பொண்ணுடைய வாழ்க்கை வரலாறு அப்படியே மாறி போச்சு.
எப்படி மாறுச்சு அப்படின்னு கேட்டால், தியாகராஜ பாகவதரோடு அவர்கள் நடித்த படங்கள், பி யு சின்னப்பாவோடு அவர்கள் நடித்த படங்கள், T R Mahalingam, M K Radha என்று அவர்கள் நடிக்காத படம் கிடையாது. அவர்கள் வர்றாங்கன்னாங்களே அவங்களுடைய அந்த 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 முகத்துக்காக, அவருடைய புன்னகைக்காக, அவருடைய கண்ணுக்காக கூட்டம் அப்படி அப்படி ஓடும். அதுலேயும் மன்மதலீலையை வென்றார் உண்டோ அப்படிங்கிற அந்த பாட்டுக்கு நடுவில் அந்த காலத்துலேயே அந்த அம்மா அப்படி இப்படி இப்படி அப்படி முத்தமிட்டு அப்படி விடும். ஃப்ளையிங் கிஸ்ன்னு நம்ம சொல்கிறோம்ல, அதுக்கு தேட்டரில் காசு அள்ளி எறிவாங்களாம் அப்படியே. அப்படியான புகழ் அந்த அம்மாவுக்கு இருந்தது. அதில் ஒரு ஆன்டி ரோல் அந்த அம்மா பண்ணியிருக்கிறாங்க. மனோகரா படத்தில் வசந்த சேனை என்கின்ற ஒரு வில்லி கேரக்டர், இன்றைக்கி சொல்கிறோமே அது மாதிரி அந்த வில்லி கேரக்டர் பண்ணியிருக்கு. அதில் அந்த அம்மா பேசுகிற வசனத்தை இன்றைக்கி நீங்கள் கேட்டாலும் ஆச்சரியமாக இருக்கும். சண்டாளி, கொலைகாரி அப்படின்னு அந்த மன்னர் குற்றம் சாட்டுவார். இப்போதுதான் தெரிந்ததோ புருஷோத்தமரே, உண்மையை சொல்லுகிறேன் கேளும். கணவனுக்கு விஷம் வைத்து கொன்றேன். குற்றமற்ற பத்மாவதியை குற்றவாளி என்று குற்றம் சாட்டினேன். இதையெல்லாம் நான் சொல்லுவது உம்மிடம் மன்னிப்பு கேட்பதற்காக அல்ல, உம்மால் என்னை ஒன்றும் செய்ய முடியாது என்ற மமதையால் அப்படின்னு அந்த அம்மா பேசுகிறப்ப தேட்டரில் விசில் பறக்கும். இத்தனைக்கு வில்லியா நடிக்கும், கலைஞருடைய வசனம் தான் அந்த படம். வசந்த சேனை, வட்டமிடுகு கழுகு, வாய் திறந்த ஓனாய் அப்படின்னு எஸ் எஸ் ராஜேந்திரன் சொல்லுவார். அப்படியான வில்லி கேரக்டருக்கு அவர் முன்னதாக இருந்த அம்மா தான். ஆனால் முகம் அழகாக தா தாயாக வருவாங்க, சகோதரியாக வருவாங்க. எத்தனை படங்களில் புதுமை பித்தன் படம் அவங்க தான். இவங்களுடைய சகோதரர் தான் டி ஆர் ராமண்ணா, எம்ஜிஆர் வச்சு அதிக படங்கள் எடுத்தவர். புதுமை பித்தன் படம், அந்த புதுமை பித்தன் படத்தில் இவங்க முழு கதாநாயகி இவங்க தான். குலேபகாவலி படம், அதுலேயும் இவங்க மூணு கதாநாயகிகள் இவங்க ஒருத்தவங்க. இவங்க இந்த படத்தில் த தயாரிப்பாளர் இவங்க தான். தயாரிப்பாளராக, தம்பி இயக்குனராக, தன்னுடைய பேரிலேயே டி ஆர் ராஜகுமாரி என்ற ஒரு திரையரங்கத்தை கட்டின பெருமை இவர்களுக்கு தான் உண்டு. திருமணம் செய்து கொள்ளவில்லை, தன்னுடைய குடும்பத்தை சகோதரன் குடும்பத்துக்காகவே அவர்கள் வாழ்ந்தார்கள்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, எம்ஜிஆருக்கு அக்காவை ஒரு படத்தில் நடிச்சிருப்பாங்க. பெரிய இடத்து பெண் அப்படிங்கிற படத்தில் அக்காவை நடிச்சிருப்பாங்க. சிவாஜி அவர்களுக்கும் சகோதரி நடிச்சிருப்பாங்க. பின்னாடி தங்கப்பதுமைங்கிற படத்தில் தன்னுடைய முப்பத்தி ஏழாவது வயதிலேயே பிரமாதமாக நடிச்சிருப்பாங்க. பாசம் படத்தில் எம்ஜிஆருக்கு தாயாகவும் நடிச்சிருப்பாங்க. என்னுடைய நண்பர் கமலஹாசன் அவர்கள் சொல்லுவாங்க, நானே டி ஆர் ராஜகுமாரியோட நடிச்சிருக்கேன் தெரியுமா அப்படிம்பாங்க. எந்த படத்துலன்னு பார்த்தீங்கன்னா, வானம்பாடி படத்தில் பாடுவோமா, நீ இப்போ நீ பா பாடுற போது உமா பாடுற மாதிரியே இருக்கே, கங்கைக்கரை தோட்டம் கன்னி பெண்கள் கூட்டம் கண்ணன் நடுவில் நிலை அப்படிங்கிற பாட்டுக்கு முன்னாடி டி ஆர் ராஜகுமாரியுடைய குரல் ஒலிக்கும். அது தேவிகா பாடுற மாதிரி பீசஸில் பாடுவாங்க. அப்போ கமல் வந்து சின்ன குழந்தையா வந்து ராஜகுமாரி மடியில் உட்காந்துருப்பாங்க. அதை சொன்னார் அவர், நான் அந்த காலத்து கடம் கண்ணியோடையே நடித்தவன் நான் அப்படிம்பார். அத்தனை பெருமை வாய்ந்தவர்கள் அவர்கள். வந்து நினைத்திருந்தால் அரசியலுக்கு வந்திருக்கலாம், நினைத்திருந்தால் திருமணம் செய்து கொண்டு வாழ்ந்திருக்கலாம். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது வரையிலே அவர்கள் வாழ்ந்தார்கள் என்றாலும் கூட ஒரு குறிப்பிட்ட காலத்தில் திரை உலகிலிருந்து விலகி வெளியிலேயே வ வந்ததில்லை. பிறகு அவங்களுடைய படத்தை நீங்கள் பார்த்துருக்கவே முடியாது. எம்ஜிஆர் அவர்களுடைய மரணத்தின் போது ஒரு முறை அவருடைய படம் வந்துச்சு. அதுக்கு முன்னாடி அவங்க பின்னாடி அவங்களுடைய படத்தை நீங்கள் பார்த்துருக்க முடியாது. ஆனால் அந்த காலத்தில் அவர்களுடைய அந்த படத்துக்கு இருந்த மரியாதை, அதுவும் குறிப்பாக ஜெமினியினுடைய சந்திரலேகா படம் ஹிந்தியில் வந்தபோது ஹிந்தியில் நடித்தாங்க. அதில் ஜிப்சி நடனம் ஒன்றும் ட்ரம்ஸ் நடனம் ஒன்று. இன்றைக்கி பாகுபலியிலெல்லாம் போடுறாங்கல்ல, இதெல்லாம் முன்னாடி செஞ்சு காட்டினவங்க அவங்க தான். அதில் அந்த ட்ரம்ஸ் நடனத்தை அவ்வளோ அருமையாக ஆடியிருப்பாங்க. அப்படி சொந்த குரலில் பாடியிருப்பார்கள். நடிப்பு, பாட்டு, தயாரிப்பு என்று அத்தனை துறைகளிலும் சாதனை புரிந்து மிகப்பெரிய ஒரு கனவு கன்னியாக விளங்கியவர்கள்தான் தஞ்சையை சார்ந்த ரங்கநாயகி ராஜகுமாரி என்கின்ற டி ஆர் ராஜகுமாரி.